ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏன் பட்டையெல்லாம் போட்டு வந்து ரொம்ப பக்தியோடு இருக்கிறேன்னா, இன்னைக்கு வந்து பொங்கல் இல்லையா, அதுவும் இல்லாமல் மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மாடுக்கும் பட்டை போடுவாங்க, நம்மளுக்கும் போடுவாங்க. சில டைம் அப்படி பண்ணுவாங்க, சில டைம் மாட்டுக்கு போகும். சரியாங்க. இந்த ஒரு சின்ன உலகத்தில் தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கிறோன்ட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பெரிய பெரிய கண்டங்கள் ஆஸ்திரேலியா இருக்குல்ல, அவங்க அவங்க இருக்கிறவங்கெல்லாம் நினச்சிக்கிறாங்க. ஆனால் நாம் அப்படி நினைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அவங்கள அவங்க மாதிரி தப்பான இதை நினச்சிடாதீங்க. என்னன்னா, நாம் சின்ன கடுகாக தான் நாம் எல்லாம் குழந்தைங்களா இருந்தோம், சரியா? அப்புறமா கொஞ்சம் பெருசானோம். அப்போ அப்புறமா இந்த சைஸ் காணும், அப்புறமா இந்த சைஸ் காணும், அப்புறமா தான் நம்மளையெல்லாம் வெளியே எடுத்தாங்க. அப்புறமா நாம் இவ்வளோ பெருசாகி இந்த காலேஜ் எல்லாம் படித்து ப்ளஸ் டூ படித்து நிறைய படிச்சிருக்கிறாங்க. அதனாட்டி இந்த சாமி பக்தியோடு நாம் இருக்கிறோம். நம்மளுக்கு சாமிங்கிறது ஒன்று இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். சாமினா சாமி ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தாங்க, எல்லா என்ன கேட்டாலும் தருவாங்க. ஆனால் வந்து இப்போ இல்லை. அதனாட்டி சிலையை வந்து பண்ணி கும்பிட்றாங்க, சரியா? நாம் எப்படி ஒருத்தங்க வந்து ஆள் செத்து போயிட்டாங்கன்னா நாம் என்ன பண்ணுறோம்? போய் அவங்களோட படத்தை முன்னாடி வச்சு நாம் சாமி கும்பிட்றோம். அதுதான் நம்மளோட வழக்கம். சி ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ கல்லை வச்சு கல் வந் கல்லை வந்து அவங்களோட முகம் மாதிரி செதுக்கி அப்புறமா அதில் அவங்களோட பேரெல்லாம் எழுதி போடுவாங்க. இப் அந்த காலத்துல எல்லாம் மொபைல் இதெல்லாம் இல்லை, அதனாட்டி அப்படி பண்ணுறாங்க. இந்த காலத்தில் தான் சேம் இந்த கேமராலாம் வந்திருக்கு, ஃபோனெல்லாம். அதனாட்டி அப்படி பண்ணுறாங்க இப்போல்லாம், சரியா? இப்போ குழந்தைங்களுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி தரீங்க, ஆனால் அவங்க அதுவும் அவங்க அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க தூக்கி போட்டாங்கன்னா நீங்கள் அடிப்பீங்களா இல்லை சொல்லி புரிய வைப்பீங்களா? நாம் எதுக்கு எடுத்தாலும் அடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நாம் சொல்லி புரிய வைக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கணும். ஒரு டைம் சொன்னீங்களா, ரெண்டு டைம் மூணு டைம் சொல்லுங்கள். இல்லை அதையும் மீறி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறேன்னு கேட்குறீங்களா? அது ஆப்ஷன் இருக்குது, அதை இது பண்ணுங்க. இப்போ சொல்கிறேன் என்னென்னா, அது என்ன பண்ணணும்னா, உன் திருப்பியும் பண்ணுறாங்களா, சரி அடிங்க, சரி திட்டுங்க, அடிங்க, திட்டுங்க, திட்டுங்க ஃபஸ்ட்டு. இப்போ அதையும் மீறி பண்ணுறாங்க, அடிங்க, சரியா? ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை சொல்லி தான் நாம் புரிய வைக்கணும், சரியா? இப்போ என் குழந்தையும் தான் சாக்லேட்டே சாப்பிடாம சாக்லேட் வேணும் சாக்லேட் வேணும்னு கேட்கலாம். நான் ஒரு டைம் சொன்னேன், புரியல. இன்னொரு டைம் சொன்னேன், புரியல. இன்னொரு டைம் சொன்னேன், புரியல. நாலாவது டைம் சொல்லலை, திட்டுன்னு, புரியல. அடித்தேன், புரிஞ்சிச்சு, சரியா? நம்ம இத்தனை பண்ணி குழந்தைங்கள அடிப்போம். அதுக்குன்ட்டு ஃபஸ்ட்டே நாம் அடிக்கக்கூடாது. நான் எப்படி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணுறேன், சரியா? Video is cut. Okay, this right. Mattu Pongal வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.